செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
வணக்கம், கோவிந்த் கோபால், தலைவர், 2025 சான் பிரான்சிஸ்கோ வளைகுடா பகுதி தமிழ் மன்றம்.
வணக்கம், கவிதா, நான் தமிழ் மன்றத்தின் மெம்பர், ஸ்பான்சர் மற்றும் real estate, mortgage and financial service ரெப்ரசன்டேட்டிவாக பணிபுரிகிறேன்.
வணக்கம், ஜெய ஜுலிட்டா ஆர் அந்தோணிசாமி, 2024 தலைவர், இந்த வருட கௌரவ உறுப்பினர். நன்றி கவிதா. தந்தையர் தினத்தை முன்னிட்டு தமிழ் சங்கம விழாவில் டைட்டில் ஸ்பான்சரா வந்திருக்கீங்க.
Thank you.
வாழ்த்துக்கள். ஸோ வருங்காலத்துல இப்போ நம்ம தமிழ் மன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் வந்து உங்களோட ஒர்க் பண்ணுவாங்க. Will and trust, mortgage and Real estate, சரியா?
Real estate.
ஒரு காம்போவே இருக்கும். நீங்க மெம்பர்ஸ்க்கு அல்லது நான் மெம்பர்ஸ்க்கு என்ன கொடுக்க போறீங்க?
மெம்பர்ஸா இருக்கவங்களுக்கு இப்போ எங்க மூலியமா மார்கேஜ் பண்ணணும்னா அதுல வந்து அண்டர் ரைட்டிங் ஃபீ, லெண்டர் ஃபீஸ் எல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்கு. அண்ட் then already நீங்க வீடு வச்சிருக்கீங்க, அதை வந்து அடுத்த சந்ததியருக்கு உயில் எழுதணும், will and trust பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா will and trust பேக்கேஜ்ல $100 discount இருக்கு.
ஓகே, ஸோ $100 டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸா ஒரு 10 ஃபேமிலி அல்லது 20 ஃபேமிலி சேர்ந்து வந்தீங்கன்னா இன்னும் நிறைய டிஸ்கவுண்ட் தருவாங்க நம்மளோட கவிதா. அடுத்து நீங்க இந்த உங்களோட வியாபாரத்துல நீங்க உயர்ந்து தமிழ் மன்றத்துல டைம் அண்ட் ஸ்பான்சர்ஷிப்னு ஒண்ணு இல்லை, அதை நீங்க தான் கொண்டு வரணும்னு நாங்க தமிழ் மன்றம் சார்பாக வாழ்த்தி அன்போட கேட்டுக்கிறோம். இன்னும் சொல்ல போனா அந்த அவுட்ஃபிட்ல நீங்க ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you. நீங்களும் இந்த கலர் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. உங்களோட வாழ்த்துக்களுக்கு நன்றி. உங்களுடைய அனைத்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
Govind, happy Father's Day advance.
Yeah, thank you, thank you Julie.
Father's Day.
கவிதாவுக்கு வந்து சிறப்பு மன்றத்திலிருந்து சிறப்பு பாராட்டுகள். ஏன்னா ரொம்ப வருடமா வந்து நீங்க வந்து Annual ஸ்பான்சரா இருக்கீங்க. அது இல்லாம இந்த வருடம் வந்து பொங்கலுக்கும் வந்து ஈவெண்ட் ஸ்பான்சரா வந்தீங்க. இப்ப இந்த நிகழ்ச்சிக்கு ஈவெண்ட் ஸ்பான்சரா வரீங்க. உங்களுடைய கண்டினியூஸ் சப்போர்ட்டுக்கு தமிழ் மன்றத்தின் சார்பில் நன்றி. அதுமாரி இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது இந்த ரீஃபைனான்ஸ் கொஷின் இருந்தாலோ அல்லது will and trust financial related question இருந்தாலோ கவிதா செந்தில நீங்க அந்த ஈவெண்ட் அன்னைக்கு பார்க்கலாம். அது இல்லாம அவங்களுடைய கான்டாக்ட் இந்த வீடியோவில் போடுறோம். அவங்களுக்கு நீங்க வந்து எப்போ வேணாலும் அப்ரோச் பண்ணலாம். கவிதா செந்தில்குமார் நம்ம தமிழ் மன்றத்தில் இல்லாமல் வெளியிலயும் அவங்களுக்கு வந்து நிறைய நல்ல டெஸ்டிமோனியல் இருக்கு. அதனால you are in good hand. Thank you Kavitha.
Thanks for the kind words, Govind.
Once again கோவிந்தோட தலைமையில தான் முத முத தந்தையர் தினம் இவ்வளவு பிரம்மாண்டமா கொண்டாடுறோம். Happy Father's Day to all. Tamil வாழ்க, தமிழர்கள் தழைக்க.
ஒன்றிணைவோம் 2025.
நன்றி.